ரெண்டு குடும்பத்தார்கள் பொங்கல் வச்சு எல்லா சாமிக்கும் சிறப்பாக பூஜை செஞ்சு சாமி கும்பிட்டாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அபிஷேகம் பண்ணி நாற்பத்தெட்டு நாள் முடிய இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் தான் இருக்குது. அதனால் எல்லா மக்களும் சேர்ந்து சேர்ந்து பொங்கல் வைக்கிறாங்க. அதிகாலையில் அஞ்சரைக்கெல்லாம் பால் அபிஷேகம் பன்னீர் அபிஷேகம் பண்ணி எல்லா சாமிக்கும் அலங்காரம் பண்ணி வஸ்திரமெல்லாம் உடுத்தி பூ அலங்காரம்லாம் பண்ண ஏழு மணி ஆயிடுது.
ஆமா.
நம்ம எவ்வளோ வெள்ளனா பொங்க வச்சாலும் ரெண்டு மூணு பேர் பொங்கல் வச்சா எல்லா பொங்கல் வச்சதுக்கு பின்னாடி தான் மொத்தமாக சாமி கும்பிடுவாங்க. பொங்குற வரைக்கும் சோகை வச்சு எரிச்சாத்தேன் வேகமாக பானை சூடேறி சீக்கிரம் பொங்க ஆரம்பிக்குது. பொங்கி வந்த பின்னாடி வந்திருந்த எல்லா குடும்பத்தார்களும் சாமி கும்பிட்டு அரிசி போட்டாங்க.
போடுங்க, எல்லாரும் போடுங்கம்மா.
நானும் போட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு பொங்கல் இருக்குது. எல்லோரும் வச்சதுக்கு பின்னாடி தான் சாமி கும்பிடுவாங்க.
இன்னைக்கு நாலு பொங்கல் நினைக்கிறேன். ஆமா. சித்ரா போய் பக்கத்துல நிக்க அவ கொஞ்சம் என்னை கவர் பண்ணவே இல்லை. இன்னும் நாலு வீடியோ நான் இதுல வந்தோம்.
கீழே அவங்க ஊருக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு போனாங்க.
வீட்டுல இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றாங்கல்ல. நான் சும்மா வந்து பார்த்துட்டு போலாம்ட்டு சரி கொஞ்சம் இருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமா.
முருகனுக்கு அரோகரா.
கன்னிக்குல கணபதி பகவானே, வாவர் சுவாமியே, கருப்பண்ண சுவாமியே, பெரியகட்டு சுவாமியே, அன்னதான பிரபுவே, கட்டினோரை ஆதரிக்கும் தெய்வமே, மதுரை வாசனே, ஆரங்கையாவே, சாமியே சாமியே, தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த பிழைகள்
அங்காளம்மனுக்கு தேங்காய் பழம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் விநாயகர்கிட்ட வந்து கும்பிட்டுட்டு, அரச மரத்து விநாயகர், இதுதான் பழைய விநாயகர், அரச மரத்தடியிலே இருப்பார். பெரிய மரமாக இருந்ததை கொப்பு உடஞ்சி விழுகுதுன்னு எல்லாம் வெட்டிட்டாங்க. அங்கே முன்னாடி நின்று சாமி கும்பிட்டு எல்லாத்துக்கும் அதுக்கப்புறம் போய் எல்லாத்துக்கும் பொங்கல் கொடுத்தாங்க.
செதறுகாய் உடச்சிட்டு
நல்லாவே டேஸ்ட்டாக இருந்துச்சு பொங்கல்.
இல்லை கோயிலுக்கு போகும்போதெல்லாம் தேங்காய் உடைப்பாங்க.
அப்போ ஓடி ஓடி பறக்குவோம். அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி சிறப்பாக சாமி கும்பிட்டாங்க. வாங்க நாளைக்கு யார் கும்பிட்றாங்கன்னு பார்க்கலாம்.